அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, இது கேள்வி நேரம் என்கின்ற இந்த சிறப்பு தொடரில், புதிய தொடரில் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீதுகளிலிருந்து முன்னால் நாம் சொன்ன பதிவுகளிலே கேள்வி கேட்பதும் நல்ல கேள்விகள், அதற்கு நபிகள் கொடுத்த உற்சாகம், கேட்பதின் வழியாக கிடைக்கக்கூடிய பலன்கள், கேட்காததினால் ஏற்பட்ட விளைவுகள், இதையெல்லாம் குறித்து நாம் பார்த்திருந்தோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் கேட்ட முக்கியமான சில கேள்விகள், அதில் நமக்கான வாழ்க்கைக்கு வாழ்வியலுக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள், பணிப்பிடைகள், இதுதான் இந்த தொடரினுடைய பிரதான நோக்கம். நபியிடத்தில் சஹாபாக்கள் எண்ணற்ற கேள்விகள் கேட்டார்கள். எதுவும் வீணான கேள்விகள் அல்ல, அதிலிருந்து கிடைத்த பலன்கள் ஏராளம் ஏராளம். அதிலே சில விஷயங்களைத்தான் தொடராக இந்த பதிவுகளிலே நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாயகத் தோழர்கள் சஹாபாக்கள் நபியிடத்திலே ஒரு கேள்வியோடு வருகிறார்கள். நம் எல்லோருக்கும் தேவையான அவசியமான கேள்வி பதில். சஹாபாக்கள் கேட்டார்கள், ஐயுல் முஸ்லிமீன ஹைருன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் திரு திருத்தூதர் அவர்களே, முஸ்லீம்களில் சிறப்பானவர்கள் யார் என்று கேட்டார்கள். நம்மிலே பலருக்கு இந்த கேள்வி உண்டு. முஸ்லீம்களில் சிறப்பிற்குரியவர்கள் யார்? தோற்றத்தை வைத்து சிறப்பை நாம் கொடுக்க முடியுமா? அல்லது ஒருவருடைய பேச்சை வைத்து சிறப்பை நாம் இவருக்குத்தான் என்று உறுதியிட்டு கூற முடியுமா? அல்லது குடும்ப பாரம்பரியம், அல்லது வேறு ஏதாவது இத்தியாதி இத்தியாதி? கிடையாது. முஸ்லீம்களில் சிறந்தவர் யார் என்பதை சஹாபாக்கள் கேட்கிறார்கள். குடும்ப பாரம்பரியத்தை வைத்தோ அல்லது அவருடைய அவருக்கு இருக்கக்கூடிய மாசான ஒரு ஒரு பெரிய கூட்டம், எப்பொழுது வந்தாலும் அவருக்கு பின்னால் ஒரு பெருங்கூட்டம், அவர் பேசினால் உச்சு உச்சி என்று உச்சு கொட்டுவதற்கு ஒரு கூட்டம், அல்லது தலையாஸ் தலையசைப்பதற்கு ஒரு கூட்டம், எது சொன்னாலும் அண்ணன் சரியாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்வதற்கான ஒரு எப்பொழுதுமே ஒரு கூட்டம். இது மட்டும் இருந்தாலே ஒருவர் முஸ்லீமில் சிறந்தவராக ஆகிவிட முடியுமா என்றால் கிடையாது. இது தவறான எண்ணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார்கள், இதுதான் நமக்கான தேவை. இந்த கேள்விக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமீன் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதி. சிறப்பிற்குரிய முஸ்லிம் யாரென்றால் அந்த முஸ்லிமின் நாவாலோ கரத்தாலோ யாருக்கும் எந்த துன்பமும் இருக்காது.
அவருடைய நாவினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அவருடைய கரத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பை விட்டு மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவருடைய வார்த்தைகளாலோ அல்லது இவருடைய செயல்பாட்டினாலோ யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படாது. அந்த விதத்தில் தன்னுடைய பேச்சு நடவடிக்கையை அமைத்து கொண்டவர் இவர்தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலான நாயகர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, முஸ்லிம்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த அளவுகோலின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? நான் நீண்ட பெரும் தாடி வைத்திருக்கிறேன், நான் நீண்ட அங்கி போட்டிருக்கிறேன், என்னிடத்திலே முஸ்லிமினுடைய தோற்றம் இருக்கிறது, என்னிடத்திலே முஸ்லிமின் பெயர் இருக்கிறது, நான் வெளியில் ஒரு முஸ்லீமாக என்னை காட்டிக் கொள்கிறேன், என்னை எல்லோரும் முஸ்லீம் என்கின்ற வட்டத்திற்குள் சேர்த்துக் கொள்கிறார்கள். இது மட்டும் ஒரு முஸ்லீம் சிறப்பானவர் என்பதற்கான அளவுகோல் இல்லை. அதை தாண்டி அவருடைய நாவோ அவருடைய செயல்பாடோ யாரையும் எந்த இடைஞ்சலையும் செய்துவிடக்கூடாது. பாருங்கள், இந்த ஹதீதிலே முதலில் நாவால் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னைக்கு எத்தனை எத்தனை பிரச்சனைகள், அதற்கு மூலதனமாக இந்த நாவுதானே காரணமாக வந்து நிற்கிறது. என்னதான் இருந்தாலும் அவர் அன்னைக்கு அப்படி பேசியிருக்க கூடாது, அந்த பேச்சு எங்களுடைய உள்ளத்தை ரொம்ப பாதிச்சிருச்சு, அந்த பேச்சு தான் எங்கள் குடும்பமே ரெண்டா போகிறதுக்கு காரணமாச்சு, அந்த பேச்சு தான் கணவன் மனைவியே பிரித்து விட்டுடுச்சு, அந்த பேச்சு தான் ஊரை ரெண்டாக்கி போட்டுச்சு, அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் நாங்கள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது, அப்படியே உள்ளத்தில் பதிந்து விட்டது என்று எத்தனை எத்தனை விஷயங்களிலே நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், முதலில் நல்ல முஸ்லீம் என்பதற்கு முதல் அடையாளம், முக்கிய அடையாளம், நாவால் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார், யாரையும் காயப்படுத்த மாட்டார், யாரையும் அவமானமாக பேசிவிட மாட்டார், யாருடைய தன்மானத்தையும் சீண்டி பார்த்து விட மாட்டார், யாரையும் அவர் எடுத்தெறிந்து பேசிவிட மாட்டார், நாவை அவர் பேணிக் கொள்வார். பாருங்கள், உக்பத் இப்னு ஆமீர் என்ற ஒரு சஹாபி இருந்தாங்க. ஆடு மேய்ப்பது தான் அவருடைய பிரதான தொழில். ஆரம்பத்தில் வெறும் ஆடு மேய்த்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்தவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தை கொண்டு வந்து சேர்த்த அந்த மாத்திரத்திலே பல மக்களுடைய உள்ளங்கள் புரண்டது, நபியை நோக்கி ஈர்க்கப்பட்டார்கள், வந்தார்கள், ஓடி வந்தார்கள். இப்படி ஆடு மேய்த்து கொண்டிருந்த இவருக்கும் இந்த மார்க்கத்தினுடைய அந்த வெளிச்சம் கிடைத்தது. அல்லாஹ் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுத்தான் என்றால், இன்றைக்கு எகிப்து கெய்ரோ நகரம், எகிப்தினுடைய கல்வி சேவையில் முதன்மையானவர்கள், முக்கியமானவர்கள் செய்தனா உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஆடு மேய்ச்சவங்க தான் எகிப்தில் கல்வி பரவுவதற்கு மூல காரணமாக இருந்தார்கள். எகிப்தினுடைய ஆளுநராக இருந்தார்கள், இனிமையான குரலுக்கு சொந்தக்காரராக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் இந்த உக்பத் இப்னு ஆமீருடைய குரானினுடைய திலாவத்தை, அந்த அந்த ஓதுதலை அப்படியே மனதார கேட்பார்களாம். அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏதாவது மனசுக்கு நெருடல் என்றால், கவலை என்றால் நேர கிளம்பி இந்த உக்பத் இப்னு ஆமீருடைய வீட்டுக்கு போயிடுவாங்களாமா. வெளியில வந்து உட்கார்ந்து அவர் ஓத அவர் ஓதுகிற அந்த வசனங்களை அப்படி இனிமையாக கேட்டு அதில் ஒரு மகிழ்ச்சி, மன திருப்தி அப்போ போவாங்களாமா. யாருக்கு எப்பொழுது சிரமம் ஏற்பட்டாலும் உக்பத் இப்னு ஆமீர் ஓதக்கூடிய அந்த குரானினுடைய வசனங்களை கேட்டால் அவர்களுக்கு மனதிலே ஒரு நிம்மதியும் ஒரு மகிழ்ச்சியும் பிறக்குமாம். அந்த அளவிற்கு அவருடைய வாழ்க்கை தரம் ஈமானினுடைய வட்டத்திற்கு பிறகு உயர்ந்து உயர்ந்து போனது. கல்வியின் தாகத்தை தன் வாழ்க்கை முழுவதும் வைத்துக் கொண்டவர்கள் செய்த உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு. தென்னை தோழர்கள் என்று சொல்கிறோமே, அந்த திண்ணையில் போ பூத்த மலர்களில் முக்கியமான மலர் செய்தனா உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு. கல்வியின் தாகம் அதிகம் இருந்ததினாலே நபியிடத்தில் பல விஷயங்களை கேட்டு அதற்கு பதிலை பெற்றிருக்கிறார்கள், நமக்கும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்ட கேள்விதான் ஒரு நாள் கேட்டார்கள், மன் நஜாத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, எங்களின் வெற்றி எதிலே இருக்கிறது? நான் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி அடைய வேண்டும், அதற்கு என்ன, எதிலே எதை நான் எடுப்பது, எதை பின்பற்றினால் நான் வெற்றி அடைவேன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து தான் சொன்னாங்க பதில். தன்னுடைய நாக்கை அப்படி, உக்பாவினுடைய நாக்கை அப்படி கைபிடிச்சு இப்படி எடுத்து சொன்னாங்க, இதை நீ பாதுகாத்துக்கொள், இந்த நாவை நீ பாதுகாத்துக்கொள், தேவையற்ற விஷயங்களில் இந்த நாவை பயன்படுத்தி விடாதே, பொய் பேசி விடாதே, புறம் பேசி விடாதே, யாரையும் கோல் சொல்லி விடாதே, யாரையும் அவதூறு பேசி விடாதே, இந்த நாவால் யாருக்கும் தொந்தரவு தந்து விடாதே, மனத்தை மனதை உடைத்து விடாதே, மனங்களை காயப்படுத்தி விடாதே, இந்த நாவை நீ பேணிக்கொள், இதில்தான் வெற்றியின் ரகசியம் மறைந்திருக்கிறது என்றார்கள் செய்தனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது உக்பா ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்போ ஒரு சிறந்த முஸ்லீம் என்பதற்கு முதல் அடையாளத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவை அவர் பேணுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாவால் யாருக்கும் எந்த தொந்தரவையும் தரமாட்டாரு. அதே மாதிரி தன்னுடைய கைகளால், தன்னுடைய செயல்பாட்டினால் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டாரு. இந்த ரெண்டையும் யார் பேணி வாழுகிறார்களோ அவர்களே சிறந்த முஸ்லீம் என்று சஹாபாக்கள் சிறந்த முஸ்லீம் என்றால் யார் என்ற கேள்விக்கு நபிகள் கொடுத்த பதில். எனவே அன்புக்குரியவர்களே, நாவும் நம்முடைய செயலும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காமல் இருக்கும் பட்சத்திலே அப்படியான ஒரு வாழ்க்கை முறையை நாம் வாழ வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு வாழ்க்கையை நடத்தாட்டக்கூடிய பட்சத்திலே நிச்சயமாக உறுதியிட்டு சொல்லலாம், நபிகள் சொன்ன இந்த பதிலுக்கு சொந்தக்காரர்கள் தான் நாம் என்று மனதால் திருப்தி கொள்ளலாம், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தலாம். அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்திற்குரிய நல்வாழ்க்கை வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அடுத்த ஒரு பதிவில் அடுத்த சஹாபாக்கள் கேட்ட வேறு சில கேள்விகளுக்கும் அதற்கான பதிலோடும் உங்களை சந்திக்கிறேன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.